டெய்லியும் இந்த மாதிரி மீன் போடணும். கலங்கிட்டு இருக்குப்பா. எம்பிட்டு மீன் சாடுது. ஒடே ஒடே ஒடே. எந்த மைதா மைதா மாவு மைதா மாவு. ஆளுக்கு ஒரு ஒரு கடி லைட்டாக எடுத்துகிட்டு போயிட்டே இருங்க. டப் டப் டப்புன்னு ஒடியாங்க ஒடியாங்க, எல்லாம் வாங்க சாப்பிடுங்க. டெய்லியும் நம்ம வந்தால் எதனா போட்டுக்கிட்டே இருக்கணும். பன்னு மீ அரிசி எதனா போட்டுகிட்டே இருந்தால் தான் நல்லா மீன் நல்லா சாப்பிடும். இன்னும் காணோம், சில பேரெல்லாம் காணோம், எங்கே போனாங்க தெரியல, காணோம். இது பிடிக்குதுன்னா பெரிய மேட்ரு கிடையாது. சைடில் ஒரு ஆள் இருந்தால் எல்லாத்தையும் பிடிச்சிடலாம். சாப்பிட்டோம் பாவம். காலை கடிக்கிறீங்க, காலில் என்ன வச்சுருக்கேன்? காலில் ஒன்றுமே கிடையாது, கையில் தானே இருக்குது. அதில் இந்த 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 மீனை தான் வரைய மாட்டேங்குது இப்போ. அந்த நீட்டாக ஒன்று வருது, கிளிச்சாத்திய ஏதோ சொல்லுவாங்க. ம் காலில் ரெண்டு காலில் வச்சுருக்க மாதிரி உடம்பை தான் கடிக்குது வச்சும் சாப்பாடு கொடுக்குறேன், அதை சாப்பிட மாட்டேங்குதோ. ம் காலில் என்ன வச்சுருக்கேன் நான்? தூக்கி போங்க, உண்டையை தூக்கிட்டு போடுங்க போல இருக்கு. போட்டேன்னா அவ்வளோதான், அதெல்லாம் தின்னுவிடும். அதெல்லாம் இன்னும் கொஞ்ச நேரத்தில் எல்லாத்தையும் காலி பண்ணுறாரு. Done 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 done. ஏய், இவ்வளோ மீன் நிறையா இருந்தது, எல்லாம் பிடிச்சிட்டாங்க எல்லாத்தையும். யாரு தான் தெரில. நான் ஒரு வாட்டி தேவையில்லாமல் எல்லா மீனையும் பிடிச்சிட்டேன்.
எங்கே இழுத்துட்டு போனாலும் அப்படியே வருவாங்க லைனாக. Time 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 அப்படியே அப்படி போகணும். அப்படியே ரிட்டனு. அப்படியே ஒரு ராக்கெட்டு மாதிரி வராங்க. என்ன வேகம் வராங்க பாரு. கட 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 கடன்னு போருக்கு போகிற மாதிரி பின்னாடியே வாங்க எல்லாம். என் பின்னாடியே வந்து சேருங்கள். ட்ரைன் ரிட்டனு ரிட்டர்ன் அப்படியே ரிட்டர்ன் வண்டி விடு. Done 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 done. Soy. Sick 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 sick. எவ்வளோ அழகாக வருது பாருப்பா மீன். ரிவர்ஸ் நம்ம தான் டிரைவிங் பண்ணுறோன்னா அதுவும் டிரைவிங் பயங்கரமாக பண்ணுதுப்பா. யூட்டர்ன்லாம் போனவே அது யூட்டன் உடனே. சிக்கு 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 சிக்கு. பாவம் போ, சாப்பிட்டு போங்க. நான் குளிக்கணும் அப்புறம். உங்களை பார்த்தா வேலைக்காகுமா?